TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்தியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் ஸ்மார்ட் கார்டு வடிவிலான டிரைவிங் லைசென்ஸ் வழங்கும் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை திருவான்மியூரில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் உள்ளது. இங்குதான் நேற்றைய தினம் நாட்டிலேயே முதல் முறையாக ஸ்மார்ட் கார்டு வடிவிலான டிரைவிங் லைசென்ஸ், வாகன பதிவு சான்றிதழ் மற்றும் போக்குவரத்து துறையின் புதிய இணையதளம் ஆகியவற்றை துவங்கி வைக்கும் நிகழ்ச்சி நேற்றைய தினம் நடைபெற்றது. நாட்டில் முதல் முறையாக ஸ்மார்ட் கார்டு வடிவிலான லைசென்ஸ், வாகன பதிவு சான்றிதழ் திருவான்மியூரில் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்மார்ட் கார்டுகளை போலியாக தயாரிக்க இயலாது. இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் தகவல்களையும் அழிக்க முடியாது. இதில் மைக்ரோசிப் பொருத்தப்பட்டுள்ளதால் புதுப்பித்தல் உள்ளிட்ட பணிகளை செய்யும் போது கூடுதல் தகவல்களை எளிதாக பதிவேற்றம் செய்து கொள்ள முடியும். இந்த கார்டில் கிலோஇச் முறை நுண் எழுத்துக்கள், hologram, U V image, Q R code, embedded chip போன்ற உயர்தர பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அமலாக்க பிரிவு அதிகாரிகள் விவரங்களை உடனுக்குடன் பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வகையில் கியூ ஆர் கோடுடன் கூடிய ஸ்மார்ட் கார்டு இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதில் கிரெடிட் கார்டுகளுக்கு இணையான பாதுகாப்பு அம்சங்கள் வழங்கப்பட்டுள்ளதாம். இந்த கார்டு கேட்டு விண்ணப்பம் செய்பவர்களுக்கு சோதனை முடிந்து ஒரு மணி நேரத்தில் வழங்கப்படும். இதனால் அலுவலகங்களில் பொதுமக்கள் காத்திருக்கும் நேரம் வெகுவாக குறையும். இந்த முறை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்கு அலுவலகங்களில் செயல்படுத்தப்படுகிறது. மேலும் படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். அதேபோல புதிய இணையதளம் W W W dot T N S T A dot G O V dot in என்ற இணையதளம் பொதுமக்கள் எளிதாக பயன்படுத்தும் வகையில் முற்றிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு. நன்றி, வணக்கம்.